அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற மகா சிவராத்திரி விழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமையன்று மகா சிவராத்திரி. அன்று இரவு 10 மணி முதல் 27ஆம் தேதியன்று அதிகாலை 5 மணி வரைக்கும் விடிய விடிய அபிஷேகங்கள் நடைபெறுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. அம்மன் சந்நிதியில 26ஆம் தேதியன்று இரவு 10 மணி முதல் 10:40 வரைக்கும் முதல் கால பூஜையும், 11 மணி முதல் 11:40 வரைக்கும் இரண்டாம் கால பூஜையும், அதிகாலை 12 மணி முதல் 12:40 மணி வரைக்கும் மூன்றாம் கால பூஜை நடைபெற உள்ளது. அதிகாலை 1 மணி முதல் 1:40 மணி வரைக்கும் நான்காம் கால பூஜை நடைபெற இருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. அதே போல சுவாமி சந்நிதியில பிப்ரவரி 26ஆம் தேதியன்று இரவு 11 மணி முதல் 11:40 மணி வரைக்கும் முதல் கால பூஜை நடைபெற உள்ளது. அதிகாலை 12 மணி முதல் 12:45 வரைக்கும் இரண்டாம் கால பூஜை, அதிகாலை 1 மணி முதல் 1:45 வரைக்கும் மூன்றாம் கால பூஜையும், அதிகாலை 2 மணி முதல் 2:45 மணி வரைக்கும் நான்காம் கால பூஜையும் நடைபெற இருக்கு. அதிகாலை 3:45க்கு அர்த்தஜாம பூஜையும், அதிகாலை 4 மணிக்கு பள்ளியறை பூஜையும் நடைபெற உள்ளது. அதிகாலை 5 மணிக்கு திருவனந்தல் பூஜை நடைபெற உள்ளது. மகா சிவராத்திரி தினத்தன்று மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் சன்னதிகளில் விடிய விடிய அபிஷேக ஆராதனைகள் நடைபெற இருக்குது. இதற்கு தேவையான பால், தயிர், இளநீர், பன்னீர், பழ வகைகள், தேன், மஞ்சள் பொடி, எண்ணெய், நெய் மற்றும் இதர அபிஷேக பொருட்கள் ஏதேனும் இருந்தால் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியன்று மாலைக்குள் கோயில் அலுவலகத்துல கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.